இப்போ நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுறோம். எத்தனை பேர் டெய்லி ஜெபம் பண்ணுறீங்க? எல்லாரும் ஜெபம் பண்ணுறோம். ஆனால் நான் ஜெபம் பண்ணது, நம்ம ஜெபம் பண்ணுறது அவருடைய பர்பஸாக அவருடைய வில்லான்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அவருடைய சித்தத்தின்படி தான் நான் ஜெபிக்கிறேன்னா அப்படின்னு நம்ம கேட்டுக்கொள்ளணும்ல. அது எத்தனை பேருக்கு அவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கிறோன்னா? யாராவது சொல்லுங்களேன். டெய்லி என்ன ஜெபம் பண்ணுறீங்க?
பாஸ்டருக்காக, தேசத்துக்காக, வியாதியில் இருக்கவங்களுக்காக,
அதெல்லாம் நல்லதுமா, இதெல்லாமே ரைட்டு தான். கடைசியில் எங்களையும் ஆசீர்வதிங்கன்னு முடிக்கிறீங்களா?
உம்முடைய சித்தத்தின்படி எங்களையும் ஆசீர்வதியும்.
அதான் எங்களையும் ஆசீர்வதிங்க. இந்த ஐயை தூக்கி போட்டுருங்களேன். ஐன்னா என்ன தெரியுமா? கண்ணு இல்லை. என்ன ஆசீர்வதியும்? எல்லா மனுஷரோட செல்ஃப் சென்டர்ட்னஸும் என்ன, நான் என்ன, ஆவியானவர் உள்ள நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். நாங்கள் என்ன வர வர அடிக்கடி நான் எல்லாருக்கும் இது சொல்லிட்டு வந்தேன். சாம்சனோட வாழ்க்கை பாருங்க. அவன் ஒரு அபிஷேகிக்கப்பட்ட மனுஷன். அந்த அபிஷேகத்தை அவன் மேலே வச்சது யாரு? ஆவியானவர், தேவன். ஆனால் அவன் அந்த அபிஷேகத்துக்கு அவன் பாத்திரமான நடந்து கொண்டாரா தெரியாது. He was used mightily by God. Then why the death came? இது நம்மெல்லாம் வேதத்தை வாசிக்கும் போது இப்படி தான் யோசனை பண்ணுங்க. இப்போ first let us go to Romans first chapter 8-9 வசனம்.
உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாகிறபடியினாலே முதலாவது நான் உங்கள் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ம் படிங்க.
நான் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் இடைவிடாமல் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறதை குறித்து தமது குமாரனுடைய சுவிசேஷத்தினாலே என் ஆவியோடு நான் சேவிக்கிற தேவன் எனக்கு சாட்சியாயிருக்கிறார்.
இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆவியோடு சேவிக்கிற தேவன். இங்கே தான் கீ. நம்மெல்லாம் கிறிஸ்தவர்கள் தான், கிறிஸ்தவர்கள் சொல்லிக்கிறோம். ஆனால் ஆவியானவரோடு சேவிக்கிறோமா? இதுதான் பாயிண்ட். ஏன்னா ஒரு சபையை நடத்துகிறவர் ஆவியானவர், எந்த ஒரு காரியத்தையும் நடப்பிக்கிறவர் ஆவியானவர். இது எப்படி நான் கேட்டிங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 2வது வசனம். இந்த வசனத்தை எத்தனையோ விதத்தில் பிரசங்கம் பண்ணலாம். ஆனால் நான் இப்போ வந்து ஆவியானவரை பற்றி கொஞ்சம் we are going to
அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார்.
இதுலேருந்து ஒன்று நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்னென்னா, the person who runs the church on the earth is the Holy Spirit. நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. I am zero. நம்ம தான் இது பண்ணுறோம். No, you are losing. என்னைக்கு அப்படி நடக்கிறோமோ அது it's the Holy Spirit, Lord the Holy Spirit who runs the church. இங்கே என்ன சொல்கிறாரு அந்த இடத்துல ஒரு he wants it a different way. அவர்கள்லாம் கூடி கூடி ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர் என்ன சொல்றாரு, அந்த ஆராதனை ஜெபமும் கர்த்தரிடத்தில் சந்தித்து கேட்கப்பட்டு கர்த்தர் பதில் சொல்றாரு.
பர்னபாவையும்
என்னன்னா, இங்கே பாரு, இந்த ஊழியம் நல்லா வளரணும்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி தனியாக அனுப்புனார். பவுலையும் பர்னபாவையும் அவர்களை பிரித்து விடுங்கள்.
நான் அழைத்த
நான் அழைச்சிருக்கேன் ஒரு ஊழியத்துக்காக, அதுக்காக பிரித்து விடுங்க என்று பரிசவர்.
ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள்.
இங்கே வந்து அவருடைய பர்பஸ் அவர் சொல்கிறாரு. இப்போ எல்லாருக்கும் ஆகவும் ஒரு பர்பஸ் வச்சிருக்காரு. ஆவியானவர் அபிஷேகம் பண்ணும்போது எல்லாருக்காகவும் ஒரு பர்பஸ் வச்சிருக்காரு. அந்த பர்பஸ் படி தான் அவர் நடத்தணும்னு விரும்புவார். நம்ம தவறு பண்ணி நடுவில் விழுந்து நம்மளுடைய சொந்த சுய சித்தத்தை கொண்டு அதை நாசப்படுத்திடுறோம். Let us turn our Bibles to இந்த வசனத்தை வச்சுட்டு நியாயாதிபதிகளுக்கும் 13ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து வாசி.
இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால்.
ஏன் மறுபடியும் போட்டிருக்கு? So that is the habit.
திரும்ப திரும்ப
திரும்ப திரும்ப திரும்ப திரும்ப நம்ம தப்பு செய்வோம். தேவன் ஒரு பாதை காட்டுவார், அதை விட்டு வெளியே போவோம். அது போகும்போது நம்மளுக்கு பிரச்சனை வருதுண்டு. திரும்ப திரும்பவும்
கர்த்தர் அவர்களை 40 வருஷமளவும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுத்தார்.
இப்போ நம்ம தப்பு செய்யும்போது உதவ கொடுக்கறது யாரு?
ஏன் சொல்லுங்க தைரியமா.
நம்ம தான் இல்லை கர்த்தர் நம்மளுக்கு ஒப்பு கொடுக்கிறார்.
நம்மளே பாருங்க, போட்டு போட்டு வாங்குறீங்க, இப்படி போட்டு அப்படி வாங்குறீங்க, அங்கே போட்டு இப்படி வாங்குறீங்க.
ஆண்டவர் பனிஷ்மெண்ட் 40 வருஷம்
எவ்வளோ வருஷம் வாழ்க்கையில? 40 வருஷம் போச்சு. அந்த 40 வருஷம் முடிஞ்ச பிறகுதான் அந்த இது, அதாவது ஒரு ஜெனரேஷன் அடி வாங்குது. ஸோ 40 வருஷம் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுத்தார்.
ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது தான் வம்சத்தானாகிய சோரா ஊரானான ஒரு மனுஷன் இருந்தான்.
இப்போ வந்து என்னன்னா, இது செய்தவொடனே அடி அடின்னு அடித்தவொடனே அவங்க அழுவாங்க. ஐயோ ஆண்டவரே, நாங்கள் படிச்சிருக்கோமே, எங்களை எகிப்திலேருந்து கூப்பிட்டு வந்தீரு, எங்களை இப்படியெல்லாம் நடத்தினீரு, இப்போ நான் எங்கே போச்சு, ஐயோ எங்களை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, மிதிக்கிறானுங்க, என்னை கொள்ளையிட்டு போகிறாங்க, நான் ஸ்கை சீட்டு செய்கிற வேலையெல்லாம் அழிச்சு போட்டுடுறானுங்க, எங்கள் எல்லாத்தையும் திருடிட்டு போய்டுறானுங்க, நாங்கள் ஒன்றுமே இல்லை, நாங்கள் குர்சியில் உட்காந்துருக்குறோம். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவ ஜனங்கள் இப்படி தான் இருக்குது. நம்ம வழிகள் கர்த்தருக்கு முன்பாக சரியில்லை, அதுதான் பிரச்சனை.
அவன் பேர் மனோவா. அவன்
அப்போ கர்த்தர் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்குள்ளேருந்தே ஒரு ரட்சகனை எழுப்புறாரு. இன்றைக்கும் இப்படி தான் ஒரு ஆளை எழும்புறாரு. அவன் வந்து தேவனுடைய இது காரியத்துக்கும் மனுஷனுக்கும் ஒரு நியாயாதிபதியாக வைக்கிறாங்க.
மனைவி பிள்ளை பெறாத மலடியாயிருந்தாள்.
பார்த்தீங்களா, இங்கே ஒரு சூப்பர் நேச்சுரல் பர்த் வருது, சூப்பர் நேச்சுரல் திங்ஸ். பிள்ளை பெறாத மலடியாக இருந்தாளா.
கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய்.
ம் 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 இது ஆண்டவர் அடிக்கிறாரு, இருந்தாலும் நம்ம மேலே இரக்கம் வச்சிருக்காரு, இரக்கம் வச்சிருக்காரு. உடனே அப்போ God performs a supernatural task. ஒரு பொம்பளை கிழவி, ஆபிரகாம் சாரா மாதிரி தான் இதுவும் ஒரு கேஸு. ஓகே, இப்போ வந்து அந்த அம்மாவுக்கு பிள்ளை பெறல, மலடி. அந்த இடத்துல தான் அந்த ஏன் பர்டிகுலராக அந்த ஃபேமிலியை சூஸ் பண்ணுறாரு, அது அவருடைய சித்தம். That is the purpose yes God family. அவனுக்கு பிள்ளையே கிடையாது, அவன் அப்படியே போக வேண்டியது தான். ஆனால் அவங்ககிட்ட போகிறாரு, போயிட்டு
ஆதலால் நீ திராட்சரசமும் மதுபானமும் குடியாதபடிக்கும் தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு.
ம் ம்
நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய்.
ம்
அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான்.
ம்
அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி இரட்சிக்கத் தொடங்குவான் என்றார்.
ம் இல்லைங்களா, இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நிற்கிறார்.
கையிலிருந்து இரட்சிக்கத் தொடங்குவான்.
இப்போ அவனுக்கு சர்டன் குவாலிஃபிகேஷன் இருக்கு, மனோவாக்கு. அவனுக்கு என்னன்னா, முதல்ல திராட்சை ரசமும் மதியம் குடிக்கக்கூடாது.
இந்த காலத்து பிரசங்க என்ன சொல்கிறாங்க? நீ கர்த்தர் சமூகத்தில் ஜாலியாக குடிடான்னு. சரி, மதுபானமும் குடியாதபடி, தீட்டானது ஒன்றும் புசியாதபடி, புசியாதபடிக்கு எச்சரிக்கையாகிரு.
அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் புருஷனிடத்தில் வந்து, தேவனுடைய மனுஷன் ஒருவர் என்னிடத்தில் வந்தார், அவருடைய சாயல் தேவனுடைய தூதரின் சாயலைப் போல மகா பயங்கரமாய் இருந்தது.
பார்த்தீங்களா, வந்தது இயேசுநாதர். நம்ம எல்லாம் சொல்கிறோம்ல, 2000 வருஷத்துக்கு முன்னால் இயேசுநாதர் வந்தார். இல்லை, அங்கே இயேசுன்ற பேரில் வந்தார். இங்கே கர்த்தருடைய தூதன்ற பேரில் வர்றாரு. ரெண்டாவது வெவ்வேறு பேரில் வருவார். ஆபிரகாமுக்கு மரத்தடியில் வந்து வந்து உட்கார்ந்தார். இங்கே மனோவாவோட மனைவி கிட்ட வந்து பேசுகிறாரு.
தூதராக
அப்போ
எங்கே இருந்து வந்தீர் என்று நான் அவரிடத்தில் கேட்கவில்லை.
கேட்கல முடியல, ஏன்னா பயமாக இருக்குது. இப்போ இன்னைக்கு இயேசு அந்த மாதிரி மகிமையில் வந்து இறங்குனார்னா நமக்கு யாரும் கேள்வி கேட்க துணிய மாட்டோம். நம்மளுக்கு எல்லாரும் தெரியும் தேவன் மனுஷன்ட்டு, தேவனாகிய கர்த்தர். அவர் ஏன் மனுஷ சாயலாய் வந்தார்னா, அவர் எப்பவுமே மனுஷ சாயல் தான் வரப்போறாரு.